மதுரை மேயர் அவருடைய இல்ல விசேஷ விழாவுக்காக எம்ஜிஆர் வர்றதா ஒரு ப்ரோக்ராமு. அப்போ திண்டுக்கல் ஸ்டேஷனில், ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி சென்னையிலேருந்து ட்ரெயின் மூலமாக திண்டுக்கல் வந்து திண்டுக்கல்லேருந்து காரில் ஏறி மதுரை போகிறதா ப்ரோக்ராமில் இருந்திருக்கு. அதிகாலை அஞ்சு மணிக்கே கூட்டம் பயங்கரமாக வந்துருச்சாங்க. அப்போ பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் அப்பவும் ஓடிட்டு இருந்திருக்கு. அந்த ட்ரெயின் மூலமாக தான் போகிற மாதிரி பயண நேரமும் ப்ரோக்ராமும் ஒதுக்கப்பட்டிருக்கு. காலையில் அஞ்சு மணிக்கு பார்த்தா திண்டுக்கல் ஸ்டேஷனில் அவ்வளவு கூட்டம். அப்போ ஒரு கட்சிக்காரர் வந்துருக்காரு. வரும்போது அவரோட நண்பர் ஒருத்தர், என்ன இப்படி காலையிலேயே எந்திரிச்ச உடனே கூட்டம் கூட்டமாக ரயில்வே ஸ்டேஷனில் நின்றுட்டு இருக்காங்க, என்னையா பிரச்சனை, என்னாச்சு, யார் வர்றாங்களா அப்படின்னு கேட்டப்போ, இந்த மாதிரி எம்ஜிஆர் வர்றாரு, மதுரைக்கு ஒரு ப்ரோக்ராம் போகிறாரு, அதனால தான் எம்ஜிஆரை பார்க்கறதுக்காக நின்றுட்டு இருக்காங்கன்னா. அவர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த ரஷ்யா, அதாவது எம்ஜிஆர் உடைய கட்சிக்காரோட ஃப்ரெண்டு, என்னையா அந்த காலத்தில் இப்போ சொல்கிற மாதிரி அப்பவும் பேசியிருக்காங்க சில அறிவுஜீவிகள், என்ன இந்த காலத்தில் போய் அரசியல்வாதிக்கு போய் மாலை தூக்கிட்டு இதை தூக்கிட்டு காத்துட்டு கிடக்குறீங்க, இவ்வளோ டயத்தை ஒதுக்கி, அது அதிகாலையில் எந்திரிச்சு குளிக்க கூட இல்லாமல் வந்து நின்றுட்டு இருக்காங்க, நல்லது விட்டு வேலை கிளைக்கு போனால் கூட இவ்வளோ அஞ்சு மணிக்கு எந்திரிக்க மாட்டாங்க, பத்து மணி எட்டு மணிக்கு எந்திரிப்பாங்க, எம்ஜிஆர் வரணும்னா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நிற்கிறாங்க, பைத்தியக்காரத்தனம் திட்டிட்டு போயிருக்காரு. உனக்கு அப்போ அப்போ அந்த கட்சிக்காரர் சொல்லியிருக்காரு, அவரை பற்றி உனக்கு தெரியாது, ஒரு நிமிஷம் நின்று பார்த்துட்டு போ, நான் எதுக்கே நிற்கணும், அவர் எதுக்கே பார்க்கணும், போயா ஏன் டயத்தை வீணடிக்காதுன்னு அவர் என்னமோ பெரிய ஒரு மாதிரி குதிச்சிருக்காரு அந்த கூட வந்தவர். நீ இவ்வளவு தூரம் எம்ஜிஆரை பற்றி தப்பா சொல்றீல்ல, நின்று பார்த்துட்டு போய் என் கூட வா, அவரை பற்றி உனக்கு தெரியும் இருக்காரு. சரி, அவங்க உட்காந்து வெயிட் பண்ணிருக்கேன், ட்ரெயின் வந்துருச்சு. எம்ஜிஆர் இறங்கிட்டார். எம்ஜிஆர் அந்த இறங்கி அந்த தங்க முகம் ரயில்வே ஸ்டேஷன் அப்படி நின்ற உடனே அப்படி இவ்வளவு கோபமா இருந்தவன் அப்படியே மனசு சாந்த அடைஞ்சான். சில அதான் கரஸ்மாட்டிக் தலைவங்கிறது, கரஸ்மாட்டிக் இல்லை, கரிஸ்மாட்டிக் லீடர் இல்லை தமிழ்நாட்டில் அப்படின்னு ஒன்று சொல்றாங்கல்ல. ஆளுமை தலைமை இருக்க, ஆளுமைக்கான திறமை இருக்கணும், பேச வேல்யூ நிற்கணும் இருக்கணும். அப்படி அப்படி போய் அப்படி இறங்கும் போது கோபக்காரன் கூட அப்படி தெய்வத்தை பார்க்குற மாதிரி பார்க்கணும், அவன் தான் தலைவன். அப்படி இருந்தவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவ்வளவு கோபமா நின்றவன் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து அப்படி ட்ரெயின்ல வாசல வந்து அப்படி தங்க மகன் வந்து இறங்கினோடனே அப்படியே அவன் கோபம் பூரா ஆஃப் ஆயிடுச்சான். ஒரு தெய்வத்தை பார்த்த மாதிரி பார்த்துருக்கேன். இது மட்டும் இல்லை, எல்லாரும் மாலை கீழே போட்டிருக்காங்க. அவ்வளவு பெரிய தலைவர் எல்லாத்தையும் வயதானவங்க, பெண்கள், இளைஞர்கள், குழந்தை எல்லாத்தையும் நல்லா அன்பா பேசி, சில பேர் பிகு பண்ணுவாங்கல்ல, இப்பெல்லாம் பாருங்களேன், சாதாரண கிளை செயலாளர் கூட பெரிய பேமாரி பிகு பண்ணுவான். அவ்வளவு பெரிய முதலமைச்சர், அவ்வளவு பெரிய தலைவர், அவர் அப்படிலாம் எந்த பந்தா பில்டப் இல்லாம அவ்வளவு நேரம் எல்லாத்தையும் பேசிட்டு இருந்திருக்காரு. இவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மனசு இறங்கிடுச்சு. என்னடா நம்ம தப்பா பேசிட்டோம், இவரை இப்படிப்பட்ட தலைவனா அப்படின்னு சொல்லி, என்னடா எம்ஜிஆர் கிட்ட வந்து அறிமுகப்படுத்தவா பேசுறியான்னு இருக்காரு. ஆனா அந்த கட்சிக்காரர் சரிடா சரிடா அப்படின்னு உடனே போய் ரெண்டு பேரும் போய் மாலை வாங்கிட்டு வந்திருக்காங்க. பாருங்க, மாலை போடுற அளவுக்கு அவன் மனசு மாறிடுச்சு பாருங்க. அவர் தான் தலைவருங்க. போய் மாலை வாங்கிட்டு வந்துட்டு அது வரைக்கும் கூட்டத்தில் பேசிட்டு இருக்காரு. அப்படியே போகும்போது கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. ரெண்டு பேரும் வேகமாக போயிருக்காங்க. போலீஸ் அவர் கிளம்புற நேரம் டைம் ஆகி போச்சு. இவங்க மாலை வாங்கிட்டு வர லேட் ஆகி போச்சு. போலீஸ் ரெண்டு பேரும் பிடிச்சி தள்ளிருக்காங்க. ஐயா கிளம்ப போறாரு, போ போன்னு. இதை ஏறும்போது பார்த்துட்டாரு. காரில் ஏறும்போது எம்ஜிஆர், ஏன் கார் நிப்பாட்டு, ஏப்பா வாப்பா வாப்பா என்னப்பா அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. ஏன்னா கடைசியில் ஒரு ரெண்டு பேரும் நம்மளை பார்க்க ஆசைப்படுறாங்க, கடைசியில் இதுக்கப்புறம் எப்போ பார்க்க போறாங்களோ அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. வண்டியை நிப்பாட்டி இறங்கிட்டு, என்னப்பா நான் அந்த கட்சியில் இங்கே தான் இருக்கேங்க, என் நண்பர் உங்களை பார்க்கணும்னு சொன்னார். சரிப்பா அப்படின்னு மாலையை வாங்கிட்டு எம்ஜிஆர்கிட்ட எம்ஜிஆர் அவர்கிட்ட பேசியிருக்காரு. பேர் என்ன, அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா, நல்லா வேலை பார்க்கணும், குடும்பத்தை கவனிக்கணும், நல்லா இருக்கணும், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறிட்டு போயிருக்காரு. இதை பார்த்தோன்னே அப்படியே எம்ஜிஆரோட பக்தராகவே அவர் மாறிட்டார். அவ்வளவு எதிர்ப்பா பேசினவர், ஆக இப்படிப்பட்ட மனிதரா அப்படின்னு சொல்லி. ஏன்னா தலைவன்கிறவன் சும்மா போ, தலைவன்கிற வார்த்தைக்கு மிகப்பெரிய மீனிங் இருக்கு. எல்லாருமே தலைவன் போடக்கூட பேர்ல போட்டுட்டோம்னா தலைவன் ஆக முடியுமா? மன ரீதியா, உடல் ரீதியா, அறிவு ரீதியா ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை, மக்களோடு ஒன்றிய சிந்தனைகளை மனதில் வைத்து எல்லா தகுதி உள்ளவன் தான் தலைவனா இருக்க முடியும். பேச வேல்யூ இருக்கணும், அறிவு இருக்கணும், பண்பு இருக்கணும், தலைமைத்துவத்துக்கான அந்த ஆளுமை திறன் இருக்கணும். எல்லாமே இருந்தா தான் தலைவனாக முடியும். அது தமிழ்நாட்டில் இப்ப யாருக்கும் இல்லாததுனாலதான் எம்ஜிஆர் மாதிரி அந்த ஒரு பெரிய போலுக்கு பெரிய தலைவர்கள் யாரும் வர முடியல. அன்னைக்கு அவ்வளவு எதிர்ப்பு தெரிவிச்ச ஒரே ஒரு மீட்டிங்லேயே அவன் ஏடிஎம்கே கட்சிக்காரனா மாறினான் பாருங்க. அன்னைக்குல இருந்து இன்ன வரைக்கும் அவன் ரெட்டலைக்கு தான் ஓட்டு போட்டுட்டு இருக்கான். இப்பதான் Edapadi palanisami இந்த TTV dhinakaran அப்படின்னு மாறினதுனால அவர் வந்து இப்ப TTV dhinakaran கட்சியோட ஆதரவாளராக இருக்காரு. அப்போ ஏன்னா அந்த கட்சி உடஞ்சி கிடக்குது. அப்போ எப்படி, ஏன்னா அவர் வந்து எம்ஜிஆர் போன்ற பெரிய தலைவரை ஏன் விமர்சனம் பண்ணிட்டு இப்படிப்பட்ட மனுஷனாண்டு ஏற்றுக்கிட்டவர் Edapadi palanisami எப்படி தலைவராக ஏற்றுக்குவாரு? அதனாலதான் அவர் TTV dhinakaran கட்சியில இருக்காரு. அவர் பேர்லாம் சொல்ல விரும்பல. ஸோ இப்படிப்பட்ட தொண்டர்கள்லாம் அந்த கட்சிக்கு எம்ஜிஆர் முகத்துக்காக மாறினார். முகத்துக்காக மட்டும் இல்லை, அவரோட குணத்துக்காக. அப்படி இப்ப யாருமே நின்று பேச மாட்டாங்கல்ல, அந்த டைம் கொடுத்துட்டு கிளம்புவாங்க. கடைசியா புறப்பட்டு போகும்போது கூட என்ன ரெண்டு பேரும் பார்க்க வந்திருக்காங்க கூப்பிடுங்கன்னு சொல்லி நின்று பேசி குடும்பத்தை விசாரிச்சு நல்லா வேலை பார்க்கணும், அம்மா அப்பாவை பார்த்து. பொதுவாகவே எம்ஜிஆர் என்ன சொல்லுவார்னா, அம்மாவை பார்த்துக்குங்கன்னு தான் சொல்லுவார். ஏன்னா அவர் அவங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. எம்ஜிஆருடைய அம்மா பத்து பாத்திரம் விளக்கி வீட்டு வேலை பார்த்து தான் எம்ஜிஆரையும் அவங்க அண்ணனையும் காப்பாற்றினார். ரொம்ப ரொம்ப பின் வறுமை கோட்டை கீழே இருந்து வந்தவர் தான் எம்ஜிஆர். அதனாலதான் இந்த மாதிரி மனிதனுடைய உணர்வுகள் கொஞ்சம் கூட கவலைப்பட்டுறக்கூடாது, கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லி தன்னை பார்க்க வந்தா கூட பார்த்துட்டு போட்டோம், தொடட்டும், பேசட்டும் சொல்லி அவ்வளவு தூரம் இறங்கி வந்து நின்று பேசி அவர் வந்து அந்த அன்பை பொழிஞ்சிருக்காரு. அதே நேரம் ஒவ்வொரு தொண்டரையும் பார்க்கும்போதும் அம்மாவை பார்த்துக்குங்க, தாயை பார்த்துக்குங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா தாய் பட்ட கஷ்டத்தை கண்ணீரை பார்த்தவர் எம்ஜிஆர். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இப்ப தெரியுதா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி எப்படி வளர்ந்திருக்கிறது, அதிமுகவுடைய வாக்கு வங்கி எப்படி உயர்ந்தது அப்படிங்கிறது. விமர்சனம் செய்தவர்களை கூட தன்பால் ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்ட ஒரு மாபெரும் தலைவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு பிறகு இதுவரைக்கும் ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க. ஆனா எம்ஜிஆர் அளவுக்கு ஜெயலலிதா அம்மையார் சொல்ல முடியாது. எம்ஜிஆருடைய இது வேற. ஜெயலலிதா அம்மையார் எம்ஜிஆர் நூறு பர்சன்ட், ஜெயலலிதா ஒரு செவன்டி செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ஜெயலலிதா அம்மாட்ட இருந்தது. அதன் பிறகு தலைவர்கள் இல்லை, எந்த கட்சியிலுமே இல்லை தமிழ்நாட்டில். எம்ஜிஆர், ஜெயலலிதா அவ்வளவுதான் அந்த ஈர்ப்பு சக்தி உள்ள தலைவர்கள். அதன் பிறகு எந்த கட்சியிலுமே கிடையாது. கலைஞர் அவர்கிட்ட இருந்தது, ஈர்ப்பு இருந்தது, அது பேச்சு திறமை இருந்தது. இந்த அளவுக்கு மக்களோட எம்ஜிஆர் மாதிரி நெருங்கி கலைஞர் பழகுன மாதிரி நான் படிச்சது கிடையாது. எம்ஜிஆரோட பண்புகள் வேற, கலைஞருடைய பண்புகள் வேற. எம்ஜிஆர் இருக்கிறத அள்ளி கொடுத்துட்டு போவார். கலைஞர் அப்படி ஏழைகளுக்கு செஞ்சதா நான் படிச்சதில்லை. அப்படிங்கிற பட்சத்துல மிகப்பெரிய ஒரு கரிஸ்மாட்டிக் தலைவராகும். என்ன கேட்டா எம்ஜிஆர் ஆட்சி காலம் ராஜராஜ சோழன் ஆட்சி காலம் ஒண்ணுன்னு சொல்றான். அந்த அளவுக்கு நிர்வாக திறன் மக்களோடு ஒன்றி போயிருந்திருக்கிறது. ராஜராஜ சோழன் அதைத்தான் பண்ணார். அவர் வந்து நெல் உற்பத்திக்கே முக்கியத்துவம் கொடுத்தாரு ராஜராஜ சோழன். வெளிநாடுகளுக்கு நெல்லை அப்போதான் ஏற்றுமதி பண்ணார் கப்பல்கள் மூலமா. அதே மாதிரி நாட்டை நிர்வாகத்துல மக்களோடு சேர்ந்து எம்ஜிஆர் எப்படியோ மக்களோடு மக்களாக தான் ராஜராஜ சோழன் வாழ்ந்திருக்கார். இதை கண்டுதான் அந்த சாம்ராஜ்யத்தை அழிக்கிறதுக்காக சில தீய சக்தியை சதி செஞ்சு அந்த சாம்ராஜ்யத்தை அழிச்சானுங்க. அது பேர் வேற வரலாறு. ஸோ அந்த மாதிரி தமிழ்நாட்டோட ஒரு ராஜராஜ சோழனா வாழ்ந்து முடிச்சவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய வாழ்க்கை வரலாறு புத்தகங்களை படிங்க. கண்டிப்பா நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். நம்மளும் இந்த மண்ணில் மேக்சிமம் நேர்மையா வாழணும்னு தோணும். குறிப்பா அந்த அரசியலுக்கு வர்றாங்க இல்லையா, அரசியலுக்கு வர போறேன், சிஎம் ஆக போறேன்னு, ஏன் சாதாரண கிளை செயலாளர் ஆகிற கூட, ஒரு கட்சிக்கு தொண்டனா ஆகிறவங்க கூட எம்ஜிஆருடைய வாழ்க்கை வரலாற்று புத்தகங்களை படிச்சுட்டு அரசியலுக்கு வாங்க. அப்பதான் அந்த பக்கு ஒரு தலைவன்னா எப்படி நடந்துக்கணும், மக்களுக்கு நமக்கு என்ன மாதிரியான ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கணும், பொது இடங்கள்ல மக்களை நம்மளை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற அந்த முழு விஷயம் தெரியும். ஸோ எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டு அரசியலின் மிகப்பெரிய ராஜராஜ சோழன் என்பது உண்மை. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட சந்திப்போம். நன்றி.